நீங்க ரிட்டர்ன்ல கொடுத்துட்டு ரிட்டர்ன்ல கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
வங்கதேசத்தில் சிறுபான்மையின இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து நடைபெறவிருந்த ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி வழங்கிவிட்டு பின்பு ஒலிபெருக்கிக்கு அனுமதி கிடையாது என்று திருப்பூர் தெற்கு காவல் ஆய்வாளரின் அடக்குமுறை செயலால் திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது. வங்கதேசத்தில் தொடர்ச்சியாக சிறுபான்மை இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து உடனடியாக மத்திய அரசு இந்திய ராணுவத்தை அனுப்பி அங்குள்ள சிறுபான்மை இந்துக்களை பாதுகாக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்திற்கு அனுமதி கேட்டு இந்து பரிவார் கூட்டமைப்பினர் தெற்கு காவல் நிலையத்தில் இரண்டு முறை கடிதம் வழங்கியும் அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் மாநகர காவல் ஆணையர் அவர்களை இந்து பரிவார் கூட்டமைப்பினர் நேரடியாக சென்று சந்தித்து ஜனநாயக நாட்டில் சட்டத்திற்கு உட்பட்டு ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்துவதற்கு ஏன் இப்படி அடக்குமுறை செய்யப்படுகிறது என்று தெரியவில்லை என்று முறையிட்ட காரணத்தினால் மீண்டும் ஒரு கடிதத்தை வழங்க செய்து அனுமதி கொடுப்பதாக கூறினார். இதனைத் தொடர்ந்து இந்து பரிவார் கூட்டமைப்பினர் இன்றைய தினம் மாலை திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக ஆர்ப்பாட்டம் செய்ய சென்றபோது தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் கணேஷ்குமார் ஒலிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது, சிறியதாக ஒரு மைக் மட்டும் வைத்துக் கொள்ள வேண்டும் என்று கூறிய காரணத்தினால் உடனடியாக அனுமதி மறுப்பது என்பது எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? அனுமதி இல்லையென்றால் கடிதம் வாயிலாக கொடுப்பதுதான் சட்டம். சட்டப்படி ஏன் தெற்கு ஆய்வாளர் கொடுக்கவில்லை என்று இந்து பரிவார் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் மற்றும் நிர்வாகிகள் காவல் ஆய்வாளருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல் ஆய்வாளர் கடிதம் கொடுக்க முடியாது என்றும் தனக்கு எப்பொழுது தோன்றுகிறதோ அப்போதுதான் சொல்ல முடியும் என்றும் கூறியதால் பரிவார் கூட்டமைப்பு நிர்வாகிகள் உடனடியாக ஆணையர் அலுவலகம் செல்வதாக கூறியதனைத் தொடர்ந்து இத்தனை பேர் அங்கு சென்றால் உங்களை கைது செய்வோம் என்று மிரட்டும் விதமாக தெற்கு காவல் ஆய்வாளர் கூறியதனைத் தொடர்ந்து அங்கு பரபரப்பான சூழ்நிலை ஏற்பட்டது. உயரதிகாரி என்ற நிலையில் இங்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகளை மாநகர காவல் ஆணையரிடம் புகார் செய்ய சென்றால் கைது செய்வோம் என்று சட்டத்திற்கு புறம்பாக இந்து பரிவார் கூட்டமைப்பினரை மிரட்டிய காவல் ஆய்வாளர் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி பரிவார் கூட்டமைப்பினர் மாநகர காவல் ஆணையர் அலுவலகத்திற்கு சென்று காவல்துறை துணை ஆணையர் அவர்களிடம் நடந்தவற்றை கூறி தங்களின் ஜனநாயக கடமையை சட்டத்திற்கு உட்பட்டு செய்ய விடாமல் இடையூறு செய்த ஆய்வாளர் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து சிறுபான்மை இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதை கண்டித்து நீதிமன்ற அனுமதியுடன் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் எனவும் தெரிவித்தனர். இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு பரபரப்பு ஏற்பட்டது.
நான் சொல்றதை கேளுங்க, ஒரு நிமிஷம் நான் சொல்றதை கேளுங்க. மைக் யூஸ் பண்ண சொல்லவே இல்லை. நீங்க வர எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
பைத்தியக்காரா வீடியோ தான் ஆன் ஆகுது. மேலே செகண்ட் ஓடுது பாரு.
நான் சொல்றதை ஆமா, இது எப்பவுமே பண்றது.
அதை விட்டு அங்கே எடுத்துக்கிட்டு இப்போ தான் ஆரம்பிச்சீங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
நாற்பது பேர் இருக்கீங்களா? நாற்பது பேருக்கு சமமான எத்தனை பேர்
ம் ம் இது எங்களுக்குள்ள பேசுற விஷயங்க. மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்க. இந்த கருத்தை மக்கள்கிட்ட கொண்டு போகணுங்க.
மக்கள்கிட்ட கொண்டு போகணும்னா அதெல்லாம் வேணாம். அனுமதி கொடுத்தாதான் அது அனுமதி கொடுத்தாதான் அது மறுத்து கொடுக்க ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி.
அதுக்கு தானுங்க சார் ஆர்ப்பாட்டம். மறுத்து கொடுத்துருங்க சார். ஏன் சார் கொடுக்கல சார்? இத்தனை கொடுத்துருக்கேன் சார், கொடுத்துருக்கேங்க சார் உங்கள்கிட்ட.
ஒலிபெருக்கி ஏன் தனியா நீங்க இது கொடுக்குறீங்க? ஏன் தனியா கொடுக்குறீங்கன்னு கேக்குறேன். தனியா ஏன் கொடுக்குறீங்க? அப்ப நாங்க சொல்ற உத்தரவு தான்.
எதுங்க ஒலிபெருக்கி விட அனுமதி கொடுங்க தான் கேட்டிருக்கோம்.
அதுக்கு அனுமதி இல்லைன்னு நான் சொல்றேன். நான் தான் அத்தாரிட்டி. நான் சொல்றேன்.
ஆமா சார், அதை எப்ப சார் சொல்லுவீங்க? அதை எப்ப சொல்லுவீங்க?
எப்ப சொல்லணும்னு கேக்குறேன்.
முன்ன கூடி சொல்லுங்க சார்.
எப்ப வேணா சொல்லலாங்க.
ஸ்பாட்ல வந்து சொல்றீங்க சார்.
எப்ப வேணா.
ரைட்டுங்க சார், இதையும் ஏத்துக்கிறேன், இதையும் ஏத்துக்கிறேன்.
இங்க பாருங்க,
ஒரு காவல்துறை அதிகாரி அவர் எப்பனாலும் சொல்லுவாரு.
சட்டம் ஒழுங்கு எப்ப சீர்கெடுன்னு ஃபீல் பண்ணணும் அப்பதான் நான் சொல்ல முடியும்.
சொல்லுங்க சார், சொல்லுங்க சார், நான் ஏத்துக்கிறேன் சார்.
அப்பதான் நான் சொல்ல முடியும்.
இல்லை துண்டை போட்டு
மைக்கை வச்சு பேசுங்கன்ற நான் இல்லைன்னு சொல்லவே இல்லையே.
இது என்ன பெரிய மைக்கா இருக்கு?
நீங்க ஹேண்ட் மைக்கே வச்சு பேசுங்கன்ற ஹேண்ட் மைக் வச்சு பேசுங்க.
இல்லைங்க, ஸ்பீக்கருங்க. அது வண்டிக்குள்ளே தான் இருக்கட்டும், ஸ்கூல்ல கூட வைங்க.
அந்த ஹேண்ட் மைக் வச்சு பேசுனீங்கன்னா பெட்ரோல் பங்க் வரைக்கும் கேட்க தான் செய்யும். நீங்க ஹேண்ட் மைக் வைங்கன்னா அதுல காதுலயே கேட்க மாட்டீங்களே.
இவர் சொல்றது நூறு பர்சன்ட் நாங்க ஏத்துக்கிறோம்.
நாங்க அங்க போறோம், நாங்க காத்திருப்போம், இதையே தான் சொல்றீங்களே தவிர
இவர் நூறு பர்சன்ட் ஒரு ஆய்வாளர் சொல்ற நூறு பர்சன்ட் ஏத்துக்கிறோம். ஆய்வாளர் அதை எப்ப சொல்லணும்? நான் உங்களுக்கு அனுமதி கொடுக்குறேன், காலையில என்கிட்ட பேசுவேன்.
நான் எப்ப சொல்லணும் நீங்க சொல்லக்கூடாதுங்க. நான் எப்ப சொல்லணும் அப்பதான் சொல்லுவேன்.
இல்ல இல்ல
நான் எப்ப சொல்லணும் ஏதாவது ரூல் இருக்கா? இப்ப பெட்டிஷன் கொடுத்தோன்னா நீங்க சொல்லணும் ஏதாவது இருக்கா?
அப்ப நாங்க பெட்டிஷன் கொடுத்ததுக்கு அப்புறம் நீங்க பதில் எப்ப வேணாலும் தரலாம்னு இருக்கா?
ஏதாவது இருக்கான்னு நீங்க பாருங்க. நீங்க எங்க பாருங்க, நீங்க சட்டப்படிதான் பேசணும்.
என்ன சார் நீங்க பேசுறீங்க?
நீங்க இத்தனை நாளைக்குள்ள நான் கொடுக்கணும்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
சட்டப்படி தான் நான் பேசுறேன், சட்டப்படி தான் பேசுறேன்.
இத்தனை நாளைக்குள்ள கொடுக்கணும் ஏதாவது ரூல் இருக்கா சொல்லுங்க.
அப்ப இல்லைன்னா சொல்லிருங்க. அதைத்தான் நான் கேட்டுக்கிறேன்.
அப்ப இல்ல இருக்குன்னா நீங்க சொல்லுங்கன்ற நானு.
அதை போய் நாங்க உங்களுக்கு உயர் அதிகாரி இருக்காருல்ல, மிஸ்டர் ஜான்கிட்ட பேசுறேன், இல்ல சார்கிட்ட பேசுறேன், நாங்க போய் பேசுறேங்க.
சார் நான் வந்து சொன்னா இங்க பாருங்க, என் லிமிட் நான் தான் சொல்லுவேன். எந்த உயர் அதிகாரியும் எனக்கு சொல்ல வேண்டியது இல்ல.
நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க சார்.
நான் என் லிமிட் நான் தான் சொல்லுவேன்.
ஆமா சார், நீங்க இந்த மாதிரி சொல்லிட்டீங்கன்றத அங்க சொல்றேன், அதைத்தான் சொல்றேன் நானு.
வேற யார் என்கிட்ட சொல்லணும்? நான் நீங்க போய் சொல்லுங்கன்ற. போய் சொல்லுங்க, தாராளமா சொல்லுங்க.
நீங்க இந்த மாதிரி மறுத்துட்டீங்க அப்படின்ற விஷயத்தை நான் உங்க உயர் அதிகாரிகிட்ட சொல்றேன்றேன் நானு. வேற என்ன சொல்றேன் நானு?
நான் சொல்லுவேன், நான் தான் சொல்லுவேன். வேற யார் சொல்லுவாங்க உங்களுக்கு?
ஆமா, நீங்க என்ன சொல்றீங்க? நான் உடனே தரணும், சட்டத்துல இடம் இருக்கான்னு கேக்குறீங்க. இடம் இருக்கான்னு நான் கேட்டுக்கிறேங்க, சரிங்களா?
இல்ல இருங்க இருங்க.
நான் என்னால நினைச்சாதான் வருவேன்றீங்க. அது அவர் ஃபீல் பண்ற
நீங்க எப்போ திருப்பி சொல்றீங்க இல்லைங்க, ஒலிபெருக்கி வைக்க கூடாதுன்னு நான் சொல்லவே இல்லை.
அது அவரோட தனிப்பட்ட கருத்தா இல்ல பொதுவான கருத்தா அது தெரியல.
சின்ன ஹேண்ட் ஸ்பீக்கர் வைங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
அவர் ஃபீல் பண்றாங்க.
அந்த காதுல யாரும் வாங்குறது இல்லை, எல்லாம் வீடியோ ரெக்கார்ட் ஆயிட்டு இருக்கு.
துண்டை தானே
பாத்துட்டேன்.
ஒலிபெருக்கி நீங்க வைக்க கூடாதுன்னு நான் சொல்லவே கிடையாது.
அதை
பாக்ஸ் பெரிய பாக்ஸ்
சின்னதா ஹேண்ட் மைக் வச்சு பேசுங்க நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
ஒலிபெருக்கி விடுன்னு கேட்டிருக்கேன். இங்க பாருங்க, ஒலிபெருக்கி விடுன்னு கேட்டிருக்கேன் சார். நான் வாட்ச் காட்டுறேன், நான் வாட்ச் காட்டுறேன்.
ஒலிபெருக்கி வந்து அனுமதி
அதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு ஒரே நிமிஷம். அதையும் நான் வாட்ச் காட்டுறேன். ஒரே நிமிஷம். சந்தோஷமா எடுத்துக்கிறேன்றேன், நான் மாட்டேன்னு சொல்றேமா. ம்
அனுமதி மறுத்தது ஆர்ப்பாட்டத்துக்கு. நீங்க ஒலிபெருக்கிக்கெல்லாம் தனி, ஒலிபெருக்கி எல்லாம் கன்சர்ன் ஆபீசர் பார்த்து டிசைட் பண்றதுதான். நீங்க ஆர்ப்பாட்டத்தோட சேர்த்து ஒலிபெருக்கி ரூல் இருக்கா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
என்ன இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க சார், இங்க கேட்டிருக்கேன் பாருங்க.
அப்படி இருந்தா தனியா தான் கொடுத்துருக்கீங்க. நீங்க தனியா தான் கொடுத்துருக்கீங்க ஒலிபெருக்கி.
வணக்கம். மேற்கண்ட இந்து பரிவார கூட்டம் மூலமாக சமூகம் மற்றும் சமுதாயம் இது சார், ஒரே நிமிஷம் கேட்டுருக்கேன். சம சார்ந்த பிரச்சனை தொடர்ச்சியாக சட்ட இல்ல, அவங்க வீடியோ எடுக்கிறாங்க. சட்டத்துக்கு உட்பட்டு செயல்பட்டு வருகிறோம். அதன் அடிப்படையில் அண்டை நாடான வங்கதேசத்தில் இந்தி இளைஞர் ஒருவர் அன்பு கொல்லப்பட்டவரை இந்திய பெரும்பான்மையின மக்களிடம் மிகுந்த தொங்குணம் கொடுத்து அடிச்சே கொன்றாங்க, தீ வச்சாங்க.
அதெல்லாம் பயப்படா இருக்குது.
ஆறு அப்பாவி இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்டதை கண்டித்து உடனடியாக மத்திய அரசு இந்திய ராணுவ தரப்பை சிறுபான்மை மக்களாக இந்து தேச வங்கதேசத்தில் கூட இந்துக்களை காப்பாற்றணும் வலியுறுத்தி அறவழி ஆர்ப்பாட்டம் திங்கட்கிழமை பன்னெண்டாம்
என்ன சின்ன பாக்ஸ் தானே
அப்பா அதுதான் பிரச்சனை.
தேதி மாலை நாலு மணிக்கு மேல திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக வழக்கம் போல் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று ஒலிபெருக்கியுடன் ஆர்ப்பாட்டம் எடுத்து அனுமதி கேட்டிருக்கோம் நாங்க.
அவர் சொல்றது உனக்கு புரியலையா? அவங்க வந்து எப்படி இதை பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டாங்க. ஆர்ப்பாட்டம் பண்ணக்கூடாதுன்னு உள்ளவள மூணாவது பெட்டிஷன் கொடுத்தது பெட்டிஷன் பர்மிஷன் நேற்று நைட்டும் கூப்பிடுறாரு.
சார் என்ன சொல்றாரு, எனக்கு எப்பெல்லாம் தோணுதோ அப்பதான் உங்ககிட்ட சொல்லுவேன்.
கூப்பிட்டு பேசுறாரு.
இப்ப எனக்கு தோணுது நீ ஒலிபெருக்கி பண்ணக்கூடாதுன்னா சாரை நான் தனியா பாத்துக்கிறேன், தனியா அவர் மேல வழக்கு போட்டுக்கிறேன்.
எத்தனை பேர்ப்பா வருவீங்க என்ன ஏதுன்னு கேட்டாப்ப இன்ஸ்பெக்டர் கேட்குறப்ப நான் சொல்கிறேன், பெர்மிஷன் கொடுத்தா என் பேரில் தான் கொடுத்தீங்க.
அவர் சொன்ன என்கிட்ட இருக்கு இருக்காரு, அங்கேயே இருக்கு.
போடுங்க, நீங்க தாராளமா போடுங்க.
ஆ அதான் நான் பேசுகிறேன்.
நீங்க ஏன் வாக்குவாதத்தை வளர்த்துட்டு
நீங்க அங்க வந்து பேசுங்க, உங்க தனிப்பட்ட
அப்பையும் சரின்ட்டாரு.
நான் சொல்றதை சொல்லிட்டு வாக்குவாதத்தை ஏன்
கருத்து, நான் உங்க மேல
அப்புறம் இப்போ
வளர்த்துட்டு
தனிப்பட்ட வழக்க
வந்து மைக் செட்டு
இருக்கீங்கன்னு கேக்குறேன்.
போடுறேன்றேன் நானு.
பாக்ஸ் வைக்கக்கூடாதுன்னா
நான் வழக்கு போடுங்க, வழக்கு நாங்க பார்க்காம இருக்கோம்.
நீங்க ரிட்டர்ன்ல
நீங்க
வேணும்னே பண்ணுறாங்க.
கொடுத்துட்டு ரிட்டர்ன்ல கொடுங்க, நான் ஏத்துக்கிறேன்.
உங்களுக்கு தான் புது வழக்கு, நாங்க ஆயிரம் வழக்கு பார்த்து தான் இருக்கிறோம்.
கமிஷனர் ஆஃபீஸில் பேசி
பாருங்க பாருங்க
நீங்க போடுங்க.
தான் இந்த வந்து கமிஷனர் ஆஃபீஸில் பேசி தான் இங்கே பர்மிஷனே கொடுக்குறாங்க.
பாருங்க சார், நாங்க வேணாம்னு சொல்றோம்.
கொடுக்குறப்பே வந்து எப்படின்னா மைக் செட்லாம் வைக்கக்கூடாது.
எல்லாம் கொடுங்க, அதை தான் கேட்கிறேன், அதை தான் கேட்கிறேன் நாங்க, அதை தான்
மைக் செட்டு வைக்காம அப்புறம் ஆர்ப்பாட்டம் பண்ணி என்ன பண்ணுறது?
வாய் மூலமா சொன்னாங்க.
கேட்கிறோம்.
நான் கேட்கிறேன்,
இங்கே நம்மளுக்குள்ள நாலு பேரும் பேசிக்கலாம்.
இல்ல அதை தானே கேட்கிறோம்.
தனியாலாம் கொடுக்க வேண்டியது உங்களுக்கு ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதி.
எடுங்க,
எடுத்து
ஆர்ப்பாட்டத்துக்கு நீங்க ஒலிபெருக்கி அனுமதிக்கு வேணுமா வேணாமா நான் தான் சொல்லணும். நான் தான் சொல்றேன். எங்கிட்ட தானே போட்டு தெற்கு ஆய்வாளர் தானே பெட்டிஷன் போட சொல்றீங்க. நான் எழுதி கொடுத்தேன்னா வாயில சொன்னா ரெண்டும் ஒண்ணு தானே உங்களுக்கு.
கொடுத்தா தானே ஏற்கனவே அனுமதி இல்ல, ஏற்கனவே அனுமதி
அது வாய் மூலியமா எல்லாம் நம்ப முடியும். எழுதி கொடுத்தா எனக்கு தான் பெட்டிஷனே கொடுத்துருக்கீங்க. நான் தான் தெற்கு ஆய்வாளர். நானே சொல்றேன் நீங்க யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. இதுக்கு மேல என்ன எழுதி கொடுங்கன்னு சொன்னா அப்பவும் நான் தானே கொடுப்பேன், வேற யார் கொடுப்பா?
கொடுங்க. நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்கன்ற, நான் கொடுத்ததுக்கு நீங்க ரிட்டர்ன்ல கொடுங்க, உங்க டியூட்டியை செய்யுங்கன்ற. நீங்க ரிட்டர்ன்ல எழுதி கொடுக்க கொடுங்களா கொடுக்க மாட்டீங்களா?
பாருங்க, நீங்க ஒண்ணும் இல்லை, நீங்க ஒலிபெருக்கி தான் வேணும்னு சொல்லியிருக்கீங்க.
அதை சொல்லுங்க.
ஒலிபெருக்கி வச்சுங்க, ஹேண்ட் மைக் வச்சுக்கோங்க. நீங்க ஊ பேசுனா நான் அதே உள்ளே பேசுறேன். நீங்க சைஸ் எல்லாம் சொல்லல, இவ்வளவு பெரிய ஒலிபெருக்கி நீங்க சொல்லல. ஒலிபெருக்கி வச்சுங்க, சின்ன ஹேண்ட் மைக்கே வச்சுக்கோங்க.
இல்ல அதையுமே நீங்க சொல்லலையே, நீங்க ஸ்பாட்ல வந்து சொல்லுங்க.
நீங்க சொல்லிருக்கீங்களா? அதுல வந்து டெசிபிள் எல்லாம் போட்டு கொடுத்துருக்கீங்களா?
ஆன் the ஸ்பாட்ல சொல்லிருக்கீங்களா சார்? சார் ஆன் the ஸ்பாட்ல சொல்லிருக்கீங்க சார்.
இத்தனை டெசிபிள் இருக்கிற ஸ்பீக்கர் வந்து நாங்க வச்சுக்கோன்னு சொல்றீங்க.
சார் சொல்றேன்,
சிம்பிளா ஒரு ஒளிபெருக்கி வச்சு
ஸ்பீக்கர் இது மேல வச்சு பேசுறதுனால ஒண்ணுமே ஆக போறதில்ல. நம்ம பேசுறது இந்த இவர் சொல்றாரு, லாஜிக்கே இல்லாம ஒரு அதிகாரி பேசுறாருங்க. உங்க நாற்பது பேத்துக்குள்ளதான் இந்த ஆர்ப்பாட்டத்தை நான் வாட்ஸ்அப்ல போட்டு போயிருவேன். இந்த நாற்பது பேர் இங்க வந்து நாங்க நின்று கத்தணும், மக்களுக்கு தெரியப்படுத்தணும். இந்த ஒரு இஷ்யூ நடந்துட்டு இருக்கு, வங்க தேசத்துல சிறுபான்மை இந்துக்கள் கொல்லப்படுறாங்க, இந்திய ராணுவத்தையே மற்றவங்களே அனுப்புங்க, நீங்க மக்களை பாதுகாக்கணும்னு சொல்லி அரசுடைய கவனத்தை இருக்கணும். இது இவர் சொல்ற என்னன்னா, நீங்க நாற்பது பேருமே பேசிட்டீங்கன்றாரு. இப்படின்னு சொல்லியிருக்காருன்னா மிஸ்டர் கணேஷ்குமார் மேல தனிப்பட்ட முறையில நாளைக்கே நான் வந்து ஓப்பன் போட்டு நான் பேசுறேன் நானு, சரிங்களா?
போடுங்க போடுங்க போடுங்க.
நாளைக்கு இப்ப நான் இப்ப கிளம்பி போய் கமிஷனரை பாக்குறேன்.
நீங்க நாளைக்கு போடுங்க, இன்னைக்கு முடிவு பண்ணுங்க.
நான் இன்னைக்கு நான் இன்னைக்கு போய் இன்னைக்கு போய் நான் கமிஷனரை நான் பாக்குறேங்க சார்.
நீ நாளைக்கு போற இன்னைக்கு சொல்லி எங்கிட்ட சொல்லி என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு என்ன பண்ண போறீங்க? இன்னைக்கு முடிவு பண்ணுங்க.
நான் சொல்றேங்க சார், நான் இன்னைக்கு சொல்றேன் சார்.
இங்க நின்னு ஆர்கியூ பண்ணி என்ன வரப்போகுது?
நாங்க நான் தான் சொல்றேன்ல, கமிஷனர் ஆஃபீஸை பார்க்க போறேன்னு பார்த்தா அரெஸ்ட் பண்ணுவேன்றீங்க, அதே ரெக்கார்ட் ஆகுது, சரிங்களா?
இன்னைக்கு என்ன பண்ண போறீங்கன்னு சொல்லுங்க, அவ்வளவுதான். நீங்க போங்க, இவ்வளவு பேர் போனா அரெஸ்ட் பண்ண தான் செய்வாங்க, வேற என்ன பண்ணுவாங்க அப்புறம்?
அது அதுதான் சொல்றேன், அதுதான் சொல்றேன்
அதான் சொல்றேன், வேற என்ன? நான் சொன்னா தானே சொன்னா, சொல்லலன்னு சொல்ல சொல்லலையே.
சார். நான் அதுதான் சொல்றேன், கமிஷனர் ஆஃபீஸ் அங்க போறேன், நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க.
சார்.
கணேஷ்குமார் சார் முடிஞ்சு அரெஸ்ட் பண்ணுங்க, நான் கமிஷனர் ஆஃபீஸ் போறேன்.
நீங்க முடிஞ்சா போங்க, நான் பார்த்து இருக்கிறோம் நாங்க.
அதைத்தான் சொல்றேன் பாருங்க.
இந்த மாதிரி சேலஞ்ச் எல்லாம் பண்ணக்கூடாது.
நாங்க கமிஷனர் ஆபீஸ்ல உங்க ஹையர் உங்க ஹையர் ஆபீசரு உங்க ஹையர் ஆபீசரை பார்த்து எங்களுடைய குறைகளை சொல்ல போறோம்.
நீங்க முடிஞ்சா அரெஸ்ட் பண்ணுங்கன்னா நாங்க என்ன சொந்த வேலையை செய்யறோம்? நாங்க என்ன லீகல் ஒர்க்கோ அதான் பண்றோம் நாங்க.
அங்க போனா அரெஸ்ட் பண்ணுவோம்னா என்ன பண்றது?
ஏங்க நான் சொல்றதே கேட்க மாட்டீங்க.
எவ்வளவு மிரட்டல் இது?
நீங்க ஸ்பீக்கர் வைங்கன்னு சொல்லியாச்சு.
என்னங்கன்னா இது? நீங்க சொல்லுங்க, இப்ப வந்து சொல்லலாமா?
சின்ன ஸ்பீக்கரா வைங்கன்ற அப்புறம் திருப்பி திருப்பி என்கிட்ட பேசிட்டே இருந்தா ரைஸ் ஆயிட்டே இருக்கிறாரு.
இல்ல நாங்க வந்து அங்க காத்திருப்பு போராட்டம், காத்திருப்பு போராட்டம்
என்னங்க நீங்க ப்ரோக்ராம் நடத்த வந்தீங்களா என்கிட்ட சண்டை போட வந்தீங்களா?
ஆடா பிரச்சனையே உனக்கு புரியலையா? அப்போ அதுதானே பிரச்சனையை ஓடிட்டு இருக்கு. அதை தானே சொல்லிட்டு இருக்கேன் கணேஷ்.
சொல்றீங்க.
கொஞ்சம் விடு,
ரைட்டு ரைட்டு, அங்கேயே போய் பண்றோம்.
நீங்க இப்ப ப்ரோக்ராம் நடத்த வரல, என்கிட்ட ஆர்கியூ பண்ண தான் வந்துருக்கீங்க.
அது அவங்களே பேசிட்டோம். அவங்களே கத்துட்டு அதுதான்
காலைல போன்ல
நாங்க போய்
ஓரமாக நிற்கிறது புரியுதா?
பேசும்போது ஆர்கியூ பண்ணதான்.
கமிஷனர் சார் அன்னைக்கு பேசுறாங்க
பெட்டிஷன் கொடுத்தது நான் நான் ஓரமாக நிற்கிறேன் புரியலையா?
யார் காலைல என்கிட்ட பேசினது யாரு? காலையில நீங்க நீங்க எழுதி கொடுத்தா நான் படிக்கணுமான்னு கேட்கறாரு.
நம்ம பேச முடியாது, நம்மளை தான் இங்கே
அப்படின்னு நான் சொல்லவே இல்லை. அதான்
சார். நான்
ஃபைலு கிடக்கு,
போன்ல ரெக்கார்ட்
நான் ரெக்வஸ்டா கேட்கிறேன்.
அதான்
கேட்டாரா இல்லையான்னு கேட்டேன்.
இல்ல நீங்க பேச என்கிட்ட இருக்காரு இருக்கு, நான் பத்திரிகை துறையில இருக்கேன், என்கிட்ட எப்பவுமே இருக்காருல இருக்கு.
அவரே கத்துட்டோம். ஒளிபெருக்கி வைக்கிறத வந்து ஆர்ப்பாட்டத்துக்கு அனுமதிக்கிறீங்க, எல்லா பக்கம்
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நான் தயவு செய்து நான் ரெக்வஸ்ட் நான் ரெக்வஸ்ட் சொல்றேன் நான் ரெக்வஸ்ட் மட்டும் சொல்றேன் நான் ரெக்வஸ்டா கேட்கிறேன் நான் ரெக்வஸ்ட் சொல்றேன்.
ரெக்கார்ட் பண்றீங்க, ஒரு அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு ஒண்ணு கூட காட்ட முடியாது. நீங்க ரெக்கார்ட் ரெக்கார்ட் பண்றதுனால எனக்கு என்ன
இந்த ஒரு அதிகாரத்தை கணேஷ்குமார் சார் ஒரு அண்ணா திமுகவோ திமுகவோ பாரதிய ஜனதா கட்சியோ சார் நான் சொல்றதை பார்த்து பேசுங்க சார், ரொம்ப பேசாங்க சொல்ல முடியுமா?
எல்லாம் ஒண்ணுதாங்க.
முடியாது. இல்ல அப்புறம் என்னத்துக்குங்க எங்களை வந்து அமுக்குறீங்க?
நீங்க தனித்தனியா பேர் வச்சா பேர் வச்சுட்டு போங்க, அதிமுக நீங்க ஏதோ ஒண்ணு வச்சுக்கோங்க.
எங்களை வந்து ஏங்க அமுக்குறீங்க? சட்டத்துக்கு மீறி பேசுனா நீங்க வழக்கு போட போறீங்க, அதுக்கு மேல என்ன அரெஸ்ட் பண்ண போறீங்க.
சட்டம் எல்லாம் ஒண்ணுதான், அவ்வளவுதான். உங்க நாங்க வந்து ஒலிபெருக்கி வைக்க வேண்டாம்னு சொல்லல.
நாங்க எத்தனை சார் நான் என்ன சொல்றேன், சட்டத்தை மீறி ஏதாவது செயல்பட்டா நீங்க சொல்லுங்க, நூறு பர்சன்ட் கட்டுப்படுறோம், நூறு பர்சன்ட் கட்டுப்படுறாங்க.
நீங்க சின்ன ஸ்பீக்கரை வைங்க, நான் சொல்றேன், அவ்வளவுதான்.
இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்ப வரைக்கும் காவல்துறைக்கு காவல்துறைக்கு அகேன்ஸ்டா ஏதாவது ஒண்ணு மட்டும்
சாராய குடிக்க விட
இருங்க, சத்தம் போடாது.
நீங்க கேளுங்க.
இங்கதான் நிக்கிறேன், ஏன் கத்துறீங்க நீங்க?
முடிக்கலாமா?
முதல்ல நான் பேசி ஸ்பீக்கரை வச்சு பேசுங்கன்னு சொல்லி சொல்லியிருந்தேன்.
முடி நானும் கேசவன் எல்லாமே இரியா, அதெல்லாம் ஒன்றும் பஞ்சாயத்து.
சிம்பிளா வச்சு பேசுங்க.
நான் வேணா சும்மா வேடிக்கை பார்க்குறேன்.
நீங்க நல்லா தெரிஞ்சுக்கங்க. இங்க பாருங்க, நீங்க முதல் வாட்டி இருங்க.
இல்ல வந்து பேட்டரி டவுன் இல்லாட்டி சார் இவ்வளவு நான் பேச மாட்டேன். நான் ஏற்கனவே ஒரு ஸ்பீக்கர் பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கி வச்சிருக்கேன். பேட்டரி டவுனுங்க, அது பேட்டரியில போட்டு எடுத்துக்கலாங்க, சரிங்களா?
எவ்வளவோ பேசுங்க, நாங்களே ஸ்பீக்கர் வாங்கி கொடுக்குறோம்.
அதுவுமே நல்லா இருக்கு.
குமாரண்ண கவரேஜ் பண்ணலாம்.
இதோட நல்ல இதோட நல்லா சத்தம் கேட்கும், சரிங்களா?
குமாரண்ண கவரேஜ் பண்ணலாம். அதே நான் டவுன் ஆகி பார்த்துட்டேன். ஐயோ, கேமராவில் ரெக்கார்ட் ஆகுது.
எங்களுக்காக நீங்க கொஞ்சம் பேசுங்க சார். இருங்க சார், காஞ்சிபுரத்துல ஒரு காவல்துறைய இருங்க சார், ஒரு நிமிஷம் சார், எனக்கு ஆதங்கமா இருக்கு.
நீங்க டென்ஷனை குறைங்க.
ஏங்க வாழ்நாள் பூரா உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன் தெரியுமா உங்களுக்கு?
எல்லாமே
காஞ்சிபுரத்துல ஒரு மாவட்ட ஆட்சியர் காவல்துறைய பொதுமக்கள் முன்னால இல்ல பொதுமக்கள் முன்னால வந்து இல்ல உண்மையை சொல்லணும், நான் ஒரு போராளிங்க. ஒரு காவல்துறை சேர்ந்த நண்பரை இழிவா பேசினாருங்க. அடுத்த நாள் ஆர்ப்பாட்டம் எதிர்ப்பு சொல்றோங்க. பேப்பர்ல செய்திங்க, பேப்பர்ல செய்திங்க சார். வில்சன் தூத்துக்குடியில சுட்டு கொண்டானுங்க எஸ்எஸ்சிங்க, குரல் கொடுத்தனுங்க, பேப்பர்ல செய்திங்க. நரேந்திர பாபு சிறையில இருக்கப்ப நீங்க கையோட பந்தோபஸ்து போறவங்களும் துப்பாக்கி விடுங்க.
ஐயா, நான் சொல்றத சொல்லிட்டேன், நீங்க பேசி முடிவு பண்ணுங்க.
உங்களுக்கு என்ன நாங்க அது ஆப்போசிட்டா தான் பண்ணி சொல்லுங்க. காவல்துறையை தொல்லை கொடுக்கறதோ காவல்துறைக்கு
என்கிட்ட ஏங்க ஆர்கியூ பண்றீங்க? நீங்க பேசி முடிவு பண்ணுங்க.
நூறு பேர் இருக்கிற இருக்கிற அஞ்சு பேர் இருக்க அஞ்சு பேர் தான் வந்திருக்கிற கம்முன்னு இரு.
நான் சொல்லிட்டேன். நீங்க ஏங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, இப்படியே கொஞ்சம் தள்ளி நின்று கோஷம் போட்டு போலாம்.
ஆ ஆர்ப்பாட்டம் நடக்கும், ஆஃப் பண்ணிக்க.
இந்து பரிவார கூட்டமைப்பு திருப்பூர்ல இருந்து பேசுறோம். இன்றைய தினம் மரியாதைக்குரிய திருப்பூர் மாவட்ட காவல் ஆணையர் அவர்களிடத்துல நாங்க ஒரு மனு செய்திருந்தோம். என்ன அப்படின்னா, வங்கதேசத்துல தொடர்ச்சியா வந்து சிறுபான்மையான இருக்கக்கூடிய இந்துக்களை வந்து படுகொலை செய்கிறார்கள். இதுவரைக்கும் ஆறு சிறுபான்மை இந்துக்கள் இங்க படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அது இல்லாம ஒரு விதவை பெண், ஒரு விதவை இந்து பெண், அவங்க வந்து முஸ்லிம் தீவிரவாதிகளால கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்படுறாங்க. இதெல்லாம் உடனே வந்து இந்திய அரசு தன்னுடைய இராணுவத்தை அனுப்பி அங்க இருக்கக்கூடிய சிறுபான்மை இனமாக இருக்கக்கூடிய இந்து மக்களை பாதுகாக்க வலியுறுத்தி திருப்பூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்பாக ஆர்ப்பாட்டம் வேண்டி ஒரு கடிதம் கொடுத்திருந்தோம் ஒலிபெருக்கியோட. இன்னைக்கு அந்த தேதி அன்னைக்கு நாங்க எல்லாமே அந்த இடத்துல வந்து இந்து பரிவார கூட்டமைப்பை சேர்ந்த அத்தனை அமைப்புக்காரங்களும் அங்க வந்திருந்தோம். அந்த இடத்துல திருப்பூர் தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் திரு கணேஷ்குமார் என்பவர் அங்க வர்றாரு. நீங்க ஒலிபெருக்கி பயன்படுத்துவதற்கு தடை செய்யப்படுகிறது அப்படின்றாரு. அப்ப நாங்க கேக்குறோம், எங்களால ஒரு அளவுக்கு மேல கத்தி பேச முடியாது, நாங்க எப்படி இதை வந்து பொதுமக்கள் வெளியில கொண்டு போறது, எப்படி எல்லாத்துக்கும் காட்டுறது அப்படின்னு கேக்குறப்ப அவர் சொல்றாரு, இங்க இருக்க இந்த நாற்பது பேர் தானே, இந்த நாற்பது பேர்த்துக்கு மட்டும் நீங்க பேசுனதை கேட்டா போதும் அப்படின்றது ஒரு அதிகாரி, ஒரு காவல்துறை சார்ந்த அதிகாரி. நாங்க கேட்கிறோம், இதே காவல்துறை அதிகாரி திரு கணேஷ் அவர்கள்ட்ட, நீங்க வந்து ஆளுங்கட்சிக்காரங்களோ எதிர்கட்சிக்காரங்கள்ட்டையோ இந்த மாதிரி வந்து உங்களால பேச முடியுமா? உங்க நேர்மையை அங்க கொண்டு போய் காட்ட முடியுமா? ஏதோ நாங்க அமைப்புகள் இருக்கோம், எங்களுடைய கூட்டங்க கம்மியா இருக்கு அப்படின்றனால எங்களை வந்து உங்களோட அதிகார பலத்தால நீங்க வந்து இந்த மாதிரி வந்து அமுக்குறது வந்து சட்டவிரோதம், நீங்க வகிக்கிற பதவிக்கு அது சரியானது ஆகாது அப்படின்னு சொல்லி அந்த நடத்த இருந்த அந்த ஆர்ப்பாட்டத்தை நாங்க நிப்பாட்டுறோம். அதோடு சேர்ந்து உடனடியாக இன்னைக்கே வந்து மாநகர காவல் ஆணையர் அவர்களை வந்து சந்திக்கிறதுக்காண்டி எல்லாம் வந்திருந்தோம். ஆணையர் அவர்கள் ஒரு சின்ன ஒரு கலந்தாய்வு கூட்டத்துல கலந்துருக்காங்கன்றனால deputy commissioner of police south D C அவங்கள பாக்குறதுக்காண்டி எங்களுக்கு அலோவ் பண்ணாங்க. நாங்க மேடத்தை பார்த்து இந்த விஷயத்த சொல்றோம். அவங்க சொன்ன பதில் என்னவா இருக்கு அப்படின்னா, டிசி மேடம் எங்கள்கிட்ட deputy commissioner of police Tiruppur south என்ன சொல்றாங்க அப்படின்னா, மேல இருந்து என்ன எங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த விஷயத்த நாங்க செஞ்சிருவோம். நாங்க கேக்குறோம், நீங்க செய்யுங்க சந்தோஷம், நாங்க அனுமதி கேட்டு உங்கள்கிட்ட லெட்டர் கொடுத்துருக்கோம், நீங்க அனுமதி மறுத்து எங்கள்கிட்ட லெட்டர் கொடுக்கணுமா இல்லையா? அதுதானே சட்டம். நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு தெற்கு காவல் நிலைய ஆய்வாளர் அவர்களுக்கு என்ன உரிமை இருக்கிறது எங்களுக்கு தெரியல. இப்ப இது வந்து காவல்துறை விட அடாவடி செயல்ன்றது பக்காவா தெரிகிறது. அவர் மேல நடவடிக்கை எடுக்கிறக்காண்டி நீதிமன்றம் மூலமா அடுத்த கட்ட நடவடிக்கை நாங்க போறதா இருக்கோம். புதன்கிழமை அன்னைக்கு இது மரியாதைக்குரிய திருப்பூர் மாவட்ட காவல் ஆணையர் அவர்களுக்கு தெரியாமல் கூட போகலாம்ன்றனால வர்ற புதன்கிழமை அன்னைக்கு காவல் ஆணையரை நேரா பார்த்து கடைசி அவர்கிட்ட ஒரு புகார் மனு அளிச்சுட்டு அடுத்த கட்டமா நீதிமன்றம் மூலமா நாங்க இது சென்று அனுமதி வாங்கி இதுக்காக போராட்டத்தை நடத்துவோம் என்று இந்த நேரத்தை சொல்லிக்கிறோம். வணக்கம்.
ப ப க ச த நி ப ம ப க ம ரி ச ச ப.